ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, pond5ல எப்படி வந்து FTP மூலமாக இமேஜ் அப்லோட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா pond5ல அவங்க சைட்லேயே வந்து எப்படி இமேஜ் அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டான வீடியோ நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ போய் பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஸோ அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ டாப்லேயே நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இது உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து FTP மூலமாக எப்படி அப்லோட் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இல்லை நீங்கள் எனக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லையா கீழே தெரிகிறது சோஷியல் மீடியா அக்கௌண்ட், ஸோ இதுலேயும் டேரெக்டாக டிஎம் பண்ணி உங்கள் டவுட்ஸை கேட்கலாம். நான் அதுலேயும் அவைலபிளாக இருப்பேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Pond5ல FTPயில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு FTPயோட URL தெரியணும். அதே மாதிரி FTPக்கு நம்மளுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்ட் இருக்கும், அது என்னன்னு தெரியணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அது என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஓகேங்களா? ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் pond5ல கான்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணோன்னே உங்கள் கான்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிங்க. ஸோ லாகின் பண்ணோன்னா உங்களோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கே டேஷ்போர்ட், அக்கௌண்ட்ஸ், ஃபினான்ஷியல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன்ஸோட இதுதான் உங்களோட ஹோம் பேஜாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் உங்கள் கான்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா FTP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அப்புறம் இதை கிளிக் பண்ணணும். ஸோ இதை இங்கே கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இங்கே FTP செட்டிங்ஸ்னு போட்டு இங்கே FTP server for அப்லோடுன்னு போட்டு இங்கே ஒரு URL கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா ftp.pond5.com அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி FTP server for downloads அப்படின்னா downloads.pond5.com அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பையர் யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ டவுன்லோட்ஸ்க்கு இது யூஸ் பண்ணுறது. ஸோ இது நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்ம வந்து அப்லோட் மட்டும் தான் பண்ண போகிறோம். ஸோ அப்லோடுக்கு நம்ம ftp.pond5.com இதுதான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் FTPக்கு ஒரு யூசர் நேம் கொடுத்துருக்காங்க. இங்கே என்னோட பேர் வச்சு ஒரு யூசர் நேம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு யூசர் நேம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இங்கே நம்மளை பாஸ்வேர்டு வந்து செட் பண்ண சொல்கிறாங்க. சூஸ் ஏ FTP பாஸ்வேர்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, நம்மளுக்கு பாஸ்வேர்ட் செட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நான் ஒரு பாஸ்வேர்டு கொடுக்க போகிறேன். ஸோ பாஸ்வேர்டு கொடுத்துட்டு சென்ட் அப்படின்னு கொடுக்க போகிறேன். ஸோ இங்கே பாருங்கன்னா சென்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா your FTP password has been updated. This might be take minute to delay before FTP service aware for this அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம FTP password வந்து அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் திருப்பி நீங்கள் FTP click பண்ணிங்கன்னா இங்கே திருப்பி பாஸ்வேர்டு ஆப்ஷன் தான் கேட்கும். ஏன்னா நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் இங்கே பாஸ்வேர்டு ஆப்ஷன் தான் கேட்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கான FTP சர்வரோட URL கிடச்சிருச்சு, அதுக்கப்புறம் ஒரு யூசர் நேம் கிடச்சிருச்சு, அதுக்கப்புறம் நம்ம பாஸ்வேர்ட் செட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம FTPயில் எப்படி வந்து செட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி FTPயில் நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன சாஃப்ட்வேர் வேணும் அப்படிங்கிறது இப்போ பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ FTP மூலியமாக நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா Xpiks. ஓகேங்களா? ஸோ இந்த சாஃப்ட்வேர் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த சாஃப்ட்வேரை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ, டீட்டெயில்டான வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சாஃப்ட்வேர் வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் இமேஜ் வந்து நீங்கள் மல்டிபிள் ஸ்டாக் சைட்ஸில் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இதுவும் ஒரு FTP application மாதிரி தான். ஓகேங்களா? இதில் வந்து நிறையா வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நிறையா மல்டிபிள் சைட்ஸில் அப்லோட் பண்ணலாம். இதுலேயே நீங்கள் கீவேர்ட்ஸ் கொடுக்கலாம், டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து எல்லாமே கொடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ அப்லோட் பண்ணும்போது எல்லா சைட்ஸ்லேயும் வந்து அட் அ டயத்தில் ஒரு கிளிக்கில் உங்களுக்கு அப்லோட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த சாஃப்ட்வேரை பற்றின வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. அந்த வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ டாப்லேயே நான் ப்ரொவைட் பண்ணுறேன், போய் செக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்கள் டயத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கும் இந்த சாஃப்ட்வேர். ஓகேங்களா? ஸோ இந்த சாஃப்ட்வேர் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த சாஃப்ட்வேரில் எப்படி அதை செட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் டூல்ஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே மேனேஜ் அப்லோட் ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Shutterstock, deposit, Adobe, Alamy இதுக்கெலாம் நான் வந்து ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நான் pond5க்கு நம்ம செட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கு இங்கே கீழே ஆட் நியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆட் நியூன்னு கொடுத்தோன்னே இங்கே என்ன பண்ணுவோம், டைட்டிலில் ஸோ இங்கே pond5னு இங்கே டைப் பண்ணாலே இவங்க ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக pond5 கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அதோட ஹோஸ்ட் நேம் இங்கே வந்துருச்சு, ftp.pond5.com. So நம்ம ஏற்கனவே இங்கே ftp.pond5னு கொடுத்துருக்கோமா. ஸோ டிஃபால்ட்டாக இவங்களே என்ன பண்ணியிருக்காங்க, pond5க்கு இவங்களே ஹோஸ்ட் எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இதில் யூசர் நேம் மட்டும் தான் செட் பண்ண போகிறோம். இப்போ யூசர் நேம் நம்மளுக்கு ஏற்கனவே இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னோட யூசர் நேமை இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். அடுத்தது பாஸ்வேர்டு நான் செட் பண்ணது இங்கே பாஸ்வேர்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? கொடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காண்டி டெஸ்ட் கனெக்ஷன் அப்படின்னு இங்கே கொடுக்குறேன். ஸோ எனக்கு க்ரீன் கலர் வந்துருச்சு. ஸோ வந்து என்ன ஆச்சுன்னா நான் கொடுத்தது எல்லாமே கரெக்டு அப்படின்னு அர்த்தம். ஸோ என்ன பண்ணுறேன், சேவ் கொடுத்துறேன். சேவ் கொடுத்தோன்னு இங்கே பாருங்கள், pond5னு கொடுத்து இங்கே க்ரீன் கலர் வந்துருச்சு. ஸோ க்ரீன் கலர்னா எல்லாமே ஓகே, என்னால் வந்து FTP மூலமாக நான் வந்து இமேஜ் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு இங்கே சொல்லிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்காக ஒரு 10 இமேஜஸ் வந்து என்ன பண்ணுறேன், FTP மூலமாக இது மூலியமாக, அதாவது FTP மூலமாக எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதுக்கு நான் என்னென்ன சும்மா ஒரு 10 ரேண்டமாக ஒரு 10 இமேஜ் நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா?
ஸோ இந்த 10 இமேஜும் என்ன பண்ணேன், ட்ராக் பண்ணி இங்கே டிராஃப்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஏற்கனவே வந்து இந்த இமேஜ்லாம் நான் வேறு ஒரு ஸ்டாக் சைட்ஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் அப்லோட் பண்ணும்போது இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கீவேர்ட்ஸ், டிஸ்கிரிப்ஷன், டைட்டில் எல்லாமே கொடுத்து அப்லோட் பண்ணேன். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த இமேஜோட மெட்டா டேட்டாவில் அது போய் சேவ் ஆகிடுது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா நான் அடுத்த வேறு ஒரு ஸ்டாக் சைட்ஸில் நான் அப்லோட் பண்ணும்போது எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதோட கீவேர்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருச்சு, டிஸ்கிரிப்ஷன், டைட்டில் எல்லாமே எடுத்து வந்துச்சு. ஸோ இப்போ நான் உட்காந்து ஒவ்வொன்றுக்கும் நான் கீவேர்ட், டிஸ்கிரிப்ஷன், டைட்டில் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இதெல்லாம் கொடுக்குறதுக்கே உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும் இந்த 10 இமேஜஸ்க்கும். ஸோ என்ன வந்துச்சு, நான் ஒவ்வொன்றுக்கும் நான் அப்லோட் பண்ணும்போதே இந்த சாஃப்ட்வேர் மூலமாக நான் அப்லோட் பண்ணதுனால எனக்கு இப்போ நான் வந்து இன்னொரு புதுசாக ஒரு ஸ்டாக் சைட்ஸு ஒரு 5 மாதம் 6 மாதம் கழித்து ஒரு ஸ்டாக் சைட்ஸில் நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த இமேஜஸ் திருப்பி அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு நேரம் வந்து ரொம்ப ரொம்ப மிச்சமாகும். ஸோ அதனால் இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கீவேர்ட், டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே வந்துருச்சு. இப்போ நான் ஜஸ்ட் என்ன பண்ண போகிறேன், டேரெக்டாக என்ன பண்ண போகிறேன், அப்லோட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ pond 5ல நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இங்கே அப்லோட் ஆப்ஷன் இருக்கா, நல்லா நல்லா பாருங்கள். இங்கே அப்லோட் அப்படிங்கிற ஒரு ஐக்கான் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே எந்த ஸ்டாக் சைட்ஸில் அப்லோட் பண்ணும் அப்படின்னு காமிக்குது. நான் என்ன பண்ண போகிறேன், pond 5ல மட்டும்தான் அப்லோட் பண்ண போகிறேன். அதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு ஸ்டார்ட் அப்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுக்குறேன். கொடுத்தோன்னே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பெர்சன்டேஜ் வரும். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இங்கே அப்லோட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்படி தான் அப்லோட் ஆகும். இதில் 100% முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்டாக் சைட்டில் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இந்த 10 இமேஜஸ்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் எல்லாத்துக்கும் வேறு வேறு டிஸ்கிரிப்ஷன், வேறு வேறு கீவேர்ட்ஸ். ஏன்னா எல்லா இமேஜும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு மாதிரி இமேஜஸ். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் ஒரே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க முடியாது. நான் என்ன பண்ணுறேன், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிஸ்கிரிப்ஷன் அப்லோட் பண்ணும்போதே கொடுத்ததுனால இப்போ இந்த சைட்டில் நான் ஜஸ்ட்டு நான் ட்ராக் பண்ணி ட்ராப் பண்ணோன்னே அதோட கீவேர்ட், டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே எடுத்து வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ அதுவே நான் உட்காந்து அது இல்லைன்னு வச்சிங்களேன், நான் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக உட்காந்து நான் கீவேர்ட், டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கொடுத்துட்ருக்கணும். அதுக்கு மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகும். ஸோ அந்த ஆஃப் அன் ஹவர் டயத்தை இது எனக்கு ஒரு 2 செகண்டில் முடிச்சு கொடுத்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த சாஃப்ட்வேர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஸ்டாக் சைஸில் நீங்கள் ஜஸ்ட் அ மினிட்ல நீங்கள் என்ன பண்ணலாம், அப்லோட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த சாஃப்ட்வேரோட ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ, இது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இல்லை வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். அதுமாதிரி இந்த வீடியோ டாப் லைனாக ப்ரொவைட் பண்ணுறேன். போய் செக் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ 100% முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் லைன் ஃபுல்லாக வந்து எனக்கு 100% முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், எதுவுமே காமிக்கல. என்ன பண்ண போகிறேன், க்ளோஸ் கொடுத்துடலாம். ஓகேங்களா? க்ளோஸ் கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகலாம், நம்ம சைட்டில் போய் செக் பண்ணலாம். ஸோ அதை எப்படி போய் செக் பண்ணுறதுனா, இங்கே அப்லோட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ண போகிறேன். ஸோ இங்கே கிளிக் பண்ணோன்னா பாருங்கள், நான் இப்போ அப்லோட் பண்ண எல்லா இமேஜும் இங்கே வந்துருச்சு பாருங்கள்.
ஓகேங்களா? இப்போ தான் நான் அப்லோட் பண்ண இந்த 10 இமேஜும் இங்கே வந்துருச்சு. ஸோ அதோட கீவேர்ட், டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், உள்ளே போயிட்டு நான் செட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறேன், எல்லாத்தையும் தனித்தனியாக ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இமேஜுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், இது ஃபோட்டோன்னு செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் அப்லோட் பண்ணும்போதே பாருங்கள், இங்கே டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே வந்துருச்சு. ஓகேங்களா? எந்த கேமராவில் அப்லோட் பண்ணுறது, ஸோ கேனான் 1300D. ஓகேங்களா? ஸோ சிட்டி வந்து கண்டிகோட்டா. ஓகேங்களா? ஸோ இது ஆந்திராவுக்கு நாங்கள் ஒரு ட்ரிப்பு போனோம், ஃபோட்டோகிராஃபி ட்ரிப்பு, அங்கே எடுத்த இமேஜஸ். ஸோ அதனால் கண்டிகோட்டா நான் கொடுத்துக்கிறேன். இதை மட்டும் ஒரு காப்பி பண்ணிக்கிறேன், ஏற்கனவே எல்லா இமேஜும் அங்கே எடுத்தது தான். ஸோ கண்ட்ரி இந்தியா செலக்ட் பண்ணிட்டு ஆட்டோ ப்ரைஸ் தான் நான் கொடுக்க போகிறேன். So let pond5 set my ப்ரைஸ்ன்னு கொடுத்துட்றேன். ஸோ இதெல்லாம் நோ கொடுத்துட்றேன். நோ கொடுத்துட்டு இங்கே சேவ் சேஞ்சஸ் கொடுத்துட்றேன். ஸோ சேவ் சேஞ்சஸ் கொடுத்தோன்னே சேவ் ஆகிடுச்சு. இப்போ நான் இதே மாதிரி என்ன பண்ண போகிறேன், நான் அப்லோட் பண்ண அந்த 10 இமேஜஸ்க்கும் நான் என்ன பண்ண போகிறேன், சேவ் பண்ணி வைக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் இந்த மாதிரி என்ன பண்ணோம், இது ஃபோட்டோவா இல்லுஸ்ட்ரேஷனாக, அதே மாதிரி இந்த இமேஜ் வந்து எங்கே எடுத்தது, அது மாதிரி என்ன கண்ட்ரி, இதை மட்டும் நீங்கள் கொடுக்குறாப்புல இருக்கும். ஓகேங்களா? வேறு எதுவும் நீங்கள் கொடுக்கணும் அவசியம் இல்லை. அது மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே let's pond5 set my ப்ரைஸ்னு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். நீங்களே ஆட்டோ ப்ரைஸும் கொடுத்துக்கலாம், இல்லை வந்து நீங்கள் சேம் ப்ரைஸ் ஃபார் ஆல் சைஸும் கொடுத்துக்கலாம், இல்லை pond5 set my ப்ரைஸும் கொடுத்துக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்ஷன் வந்து நான் ரெக்கமெண்ட் சொல்லுவேன். ஓகேங்களா? ஆட்டோ ப்ரைஸும் நீங்கள் ரெக்கமெண்ட் தான், அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் pond5 set my price அப்படின்னு நான் கொடுத்துப்பேன். ஓகேங்களா? கொடுத்துட்டு சேவ் இமேஜஸ். இதுவே நீங்கள் எடிட்டோரியல் இமேஜாக நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா இந்த எடிட்டோரியலை கிளிக் பண்ணணும். ஸோ எடிட்டோரியல் இமேஜ் என்ன அப்படின்னு தெரில அப்படின்னா அதை பற்றியும் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ டாப்லேயும் அப்லோட் பண்ணுறேன், போய் தெரிஞ்சுங்க. உங்களுக்கு எடிட்டோரியல் இமேஜ்னால் என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நார்மல் ஃபோட்டோ, அதனால நான் ஃபோட்டோனே செலக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோட்டோஸும் நான் என்ன பண்ணுறேன், சேவ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? சேவ் கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டேன். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரி, எந்த லொக்காலிட்டி, அப்புறம் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸோ அது எல்லாமே கொடுத்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ ஃபஸ்ட் நான் என்ன பண்ணேன், லொக்காலிட்டி எங்கேன்னு கொடுத்தேன், எந்த கண்ட்ரின்னு சொன்னேன். அது மாதிரி ப்ரைஸ் வந்து எப்படி pond5 set பண்ணிக்கிட்டுமா, இல்லை வந்து ஆட்டோ ப்ரைஸா, இல்லை வந்து நீங்களே கஸ்டமைஸ் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிறதுல நான் செட் பண்ணிக்கிட்டேன். செட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி 10 இமேஜுக்கும் நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இவ்வளோதாங்க FTP. So ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உங்கள் FTP user name என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி நீங்கள் ஒரு FTPக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணிடணும். செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த Xpiks software use பண்ணி என்ன பண்ணலாம், இங்கே டூல்ஸில் போயிட்டு மேனேஜ் அப்லோட் ஹோஸ்ட் இதை கொடுத்து இங்கே நீங்கள் ஆட் நியூ கொடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் அங்கே செக் நீங்கள் அங்கே பார்த்த உங்கள் யூசர் நேம் அண்ட் நீங்கள் செட் பண்ண பாஸ்வேர்டை நீங்கள் செட் பண்ணி என்ன பண்ணிக்கணும், சேவ் கொடுத்துடணும். சேவ் கொடுத்து ஒரு டெஸ்ட் கனெக்ஷன் அப்படின்னு கொடுத்துருங்க. க்ரீன் கலர் லைட் வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? ரெட் கலர் லைட் வந்துச்சு அப்படின்னா ஒன்று நீங்கள் பாஸ்வேர்ட் தப்பாக கொடுத்துருப்பீங்க, இல்லை யூசர் நேம் தப்பாக கொடுத்துருப்பீங்க, அப்படி இல்லாட்டி இந்த FTP URL தப்பாக கொடுத்துருப்பீங்க. இது மூணு தான் இருக்கும், வேறு எந்த இதுவுமே இருக்காது. ஓகேங்களா? ஸோ இது மூணும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா டெஸ்ட் கனெக்ஷனில் உங்களுக்கு பாஸ் ஆகிடும், நீங்கள் இமேஜ் அப்லோட் பண்ணலாம். ஸோ இவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இல்லை நீங்கள் எனக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வேறொரு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.